AP Academy பங்குச் சந்தை தினசரி தொடர் நாள் 1 2024. மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி உலகத்தின் பல்வேறு நாடுகளில் பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்களின் வீதம் USA 65%, Canada 40%, Australia 35%, China 10%, India 8%. ஆனால் இந்த 8% முதலீட்டாளர்களில் வெறும் 1% மட்டுமே பங்குச் சந்தையில் வெற்றி பெறுகிறார்கள். அதாவது 90% பேர் நஷ்டமடைகிறார்கள். இதற்கு காரணம் என்ன? முக்கிய காரணம் முதலீட்டு பற்றிய விழிப்புணர்வு இல்லாமை. பலரும் தாங்கள் ஆராய்ச்சியின்றி பிறரின் ஆலோசனைகளை மட்டும் நம்பி முதலீடு செய்கிறார்கள். டெலிகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் பிற சமூக ஊடகங்களில் உள்ள குறிப்புகளை பார்த்து முதலீடு செய்கிறார்கள். இதன் விளைவாக பெரும்பாலானோர் நஷ்டமடைகிறார்கள். நீங்களும் இப்படித்தானா முதலீடு செய்கிறீர்கள்? கவனமாக இருங்கள். பங்குச் சந்தையில் வெற்றி பெற சரியான அறிவு, ஆராய்ச்சி மற்றும் நல்ல திட்டமிடல் அவசியம். பங்குச் சந்தையில் சரியான முறையில் முதலீடு செய்ய கற்றுக்கொள்ள நம்முடைய தினசரி தொடரை தொடர்ந்து பாருங்கள்.